விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
சந்தன வாசனை வரலாம், மல்லிப்பூ வாசனை வரலாம், ஊதுபத்தி வாசனை வரலாம், சாம்பிராணி வாசனை வரலாம், சம்பந்தமே இல்லாமல் அந்த வாசனை வரும். அப்போது முழு ஈடுபாடோடு நீங்கள் வணங்குறக்கூடிய தெய்வங்கள் உங்கள் வீட்டில் நடமாட ஆரம்பிச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். பல்லி பார்த்துருக்கீங்களா? நிறைய எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இந்த காலத்தில்? உங்கள் வீட்டில் இருக்கா? அப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்தில் போயிட்டு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு வாசப்படியில் கட்டணும். பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். குலதெய்வத்தை பூஜை பண்ணாதான் இஷ்ட தெய்வங்கள் உள்ளே வரும். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், படுக்கை அறையில் எக்காரணம் ஒன்றும் கண்ணாடியை வைக்காதீங்க. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நாய் கண்ணில் நீங்கள் படக்கூடாது. நியாயமாக நாய்க்கு வந்து அந்த ஈர்ப்பு தன்மை உண்டு. அது நல்லதோ கெட்டதோ உங்ககிட்ட இருக்கிற சக்தியை அதை ஏற்றக்கூடிய தன்மை அது பைரவருக்கு உண்டு. ஐயா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கண்ணாடி வைங்க, எதிர்மறை சக்தி உள்ளே வராது. அது ஈர்த்து அப்படியே திரட்டி விட்டுரும். எப்படி மருதாணி வீட்டுக்குள்ளே வீட்டில் என்ட்ரன்ஸ் வச்சா எப்படி எதிர்மறை சக்தியை விரட்டி விட்டுருமோ அந்த மாதிரி கண்ணாடிக்கு அந்த தன்மை உண்டு. இந்த ஆறாவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் டெய்லி 1 to 1 கண்ணாடியோடு நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு கட்டத்தில் அகம் பிரம்மாஸ்மி என்ற மாதிரி உங்களை நீங்கள் உணரலாம்.
வீட்டுக்குள்ள வந்துட்டு துர்சக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம விரட்டுறோம், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கா இல்லையா அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இல்லை, இதுக்கு ரொம்ப எளிமையாக சித்திரில் சொல்லி வச்சுருக்காங்க. முதல் விஷயம், கனவு மூலியமாக வெளிப்படும். குலதெய்வ அருள் இருந்தால் தான் முதல்ல கனவு வரும். அது கெட்ட கனவோ நல்ல கனவோ கண்டிப்பாக கனவு மூலியமாக ஒரு இண்டிகேஷன் உங்களுக்கு கொடுக்கும். கனவு இப்போ ஒருத்தருக்கு வீட்டில் இந்த குடும்ப தலைவருக்கோ இல்லை தலைவிக்கோ அதிகமான கனவு தொந்தரவுகள் வருதுன்னாவே ஒரு விஷயம் இங்கே நடக்குது அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். வீட்டில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நல்ல வாசனைகள் வரும். ஒன்று சந்தன வாசனை வரலாம், மல்லிப்பூ வாசனை வரலாம், ஊதுபத்தி வாசனை வரலாம், சாம்பிராணி வாசனை வரலாம், சம்பந்தமே இல்லாமல் அந்த வாசனை வரும். அப்போது முழு ஈடுபாடோடு நீங்கள் வணங்குறக்கூடிய தெய்வங்கள் உங்கள் வீட்டில் நடமாட ஆரம்பிச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். இது நேர்மறை சக்திக்கு மட்டும், எதிர்மறை சக்திக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வராது. ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா நல்லா அருமையாக விளக்கு எரியும். காமாட்சியம்மன் விளக்கு தான் வீட்டில் பொருத்துவாங்க இல்லையா? நல்லா நின்று நிதானமாக எரியும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உறுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி எந்த மாதிரி வெளிச்சத்தில் எரியுதுன்னு சொல்லிட்டு. நல்லா அது ஒயிட் கலரில் நல்லா அருமையாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய குலதெய்வ அருள் வந்து நல்லா பரிபூர்ணமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பல்லி பார்த்துருக்கீங்களா? நிறைய எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இந்த காலத்தில்? உங்கள் வீட்டில் இருக்கா? அப்போ உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அதுலேயும் ஒரு சூட்சம் என்னன்னா, வெள்ளை கலரில் ஒரு பல்லி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஆனால் நம்ம மக்கள் அதை நினைப்பாங்க, இது என்னடா இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. அது பிரச்சனையை விடுங்க, அது உங்கள் கர்மாக்கெல்லாம் வருது, கழிக்கிறதுக்கு வருது. அது இருந்தாவே உண்மையிலே உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நடமாடுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு நல்ல சக்தி, உங்களுக்கான உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி அது இருந்தால் மட்டும்தான் இது வாசம் பண்ணும். நீங்கள் பல்லி ஒரு வீட்டில் கவுளி கத்தலைன்னு வச்சுக்கங்களேன், அந்த வீட்டில் நீங்கள் இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அது ஒரு சகுன நிமித்தம்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடமே தனி முறை உண்டு. சகுனம் பார்ப்பாங்க. நீங்கள் சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது கவுளி கத்துச்சுன்னா அது 100% நடந்துன்னு தெரியும். ஏன்னா அது சொல்கிறது அவங்க இறை சக்தியோடு தான் சொல்லுவாங்க, நடக்கும் அப்படின்றது உறுதிப்படுத்துறதுக்காக தான் அது சொல்லும். அந்த கவுளி நடமாட்டன்றது ஒரு வீட்டுக்கு ரொம்ப தேவை. அது அதிகமான பல்லி இருந்தாலும் பிரச்சனை, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வெள்ளை கலரில் பல்லி இருந்துச்சுன்னா ஓகே, நம்ம ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஓரளவுக்காவது நம்மளுக்கு அந்த அருள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாக அந்த நடமாட்டத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். வெள்ளை பல்லி பார்த்தா உண்மையிலே ரொம்ப சுபிட்சம். நியாயமாக பார்த்தீங்கன்னா அது சுபிட்சமான ஒரு சமிக்கை. அதே மாதிரி இந்த ஜீவராசிகள் அதிகமாக அவங்க வீட்டுக்குள்ளே வந்து போகும். இப்போ பாம்போ மற்றதோ வந்தால் பயப்படும், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. சின்னதாவது ஏதாவது கிராஸ் பண்ணி அப்பப்போ வந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காக்கா வந்து போகுது, புறா வந்து போகுது, ஏதோ ஒன்று வந்து போகுது. குறிப்பாக நாட்டு நாய், நான் கலப்பின நாயை சொல்ல வரல, நாட்டு நாய் உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வருது, உங்கள்கிட்ட வந்து கேட்குதுன்னாவே அங்கே உண்மையிலே தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது. அந்த சக்தியில் இருக்கும்போது தான் நாயெல்லாம் உங்கள்கிட்ட வந்து நல்லா பேசும் பண்ணும். இல்லைன்னா குலைக்கும் பயங்கரமாக. அது குலைக்கிறதுக்கான காரணம் கெட்ட சக்தியில் இருக்குது, அது கண்ணுக்கு நம்ம முன்னாடி தெரிஞ்சிடும். அப்போ அது இயல்பாகவே உங்கள்கிட்ட வந்து ட்ராவல் பண்ணுது அப்படின்னா உண்மையிலே அந்த இடத்துல ஒரு நல்ல சக்தி இருக்குது அப்படின்னு ரொம்ப இயல்பாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது ரொம்ப பெருசாக ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாகவே கண்டுபிடிச்சிடலாம்.
இப்ப ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்ல, அப்ப எங்க வீட்டுக்குள்ள தெய்வ நடமாட்டம் இல்ல, அதை நான் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா என்ன மாதிரி விஷயம்?
அது குலதெய்வ வழிபாடை முதல்ல பண்ணணும். குலதெய்வத்தில் போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டு வாசப்படியில் கட்டணும். பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். குலதெய்வத்தை பூஜை பண்ணால் தான் இஷ்ட தெய்வங்கள் உள்ளே வரும். அதே மாதிரி நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சாமி படத்தை பக்கத்தில் முன்னோர்களோட படத்தை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி படத்தை வைக்கக்கூடாது. மனுஷன் மனுஷன் தான். நம்ம தாய் தந்தையாக இருந்தாலும் கூட அவர் மனித பிறவி தான், நம்மளும் மனித பிறவி தான். கடவுள் படத்தோடு சேர்த்து அவங்க படத்தை வைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் சின்ன இடமா இருக்குன்னு சொல்லிட்டு மாட்டி வச்சு வைக்கக்கூடாது. இறைவன்றது வேறு, மனிதன்றது வேறு,
அப்ப இப்ப நிறைய சித்தர்களுடைய போட்டோவுமே கூட
சித்தர்கள் வேறு. நீங்கள் தான் சொல்லிட்டீங்க சித்தர்கள், அவங்க மனுஷனா? சித்தர்கள் அவங்க நிலை வேறு, இறைத்தன்மை அடைஞ்சவங்க. நம்மளாம் சாதாரண மனுஷன் தானே. என்னதான் எனக்கு அப்பா அம்மா ரொம்ப பாசம் இருக்கும், பற்று இருக்கும், எல்லாம் இருக்கும், மனுஷன் தானே. நீங்கள் இறைய தன்மை அடையிறது வேற, இறைவன் வேற இல்லை. இறையை உணரலாம், இறைவனாக மாறத்துக்குன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அவங்க வேற, இவங்க வேற. இவங்கள வந்து உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வச்சு வணங்குங்க. இவங்க போட்டவை தவறு கிடையாது. தாய் தந்தையரை வணங்குங்க, இறந்து போனவங்களை முன்னோர்களை வணங்க, தவறு கிடையாது. ஆனால் அவங்களோட தயவு செஞ்சு படத்தை வச்சிங்கன்னா உண்மையிலே இறை சக்தி உள்ளே வராது. வேற ஒன்றும் இல்லை, வரல வரல அப்படின்னு கேட்டதுக்கான டிப்ஸ் தான் இது. அந்த போட்டோ அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு தனியாக வச்சுருங்க. அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், படுக்கை அறையில் எக்காரணம் ஒன்றும் கண்ணாடியை வைக்காதீங்க. படுக்கை அறைக்குள்ளே கண்ணாடி இருக்கக்கூடாது. அது கணவன் மனைவிக்கான ஒரு அந்யோன்யத்தை குறைச்சிரும். இப்போ நீங்களே ஒரு தெய்வத்தை போய் வேண்டிட்டு வரீங்க ஒரு சில விஷயம்னா அது எதிர்மறை சக்திகிட்ட போயிடும். அதெல்லாம் ஆக்சுவலாக அது சக்தி இருக்கக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு உண்டு. அது நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ அது ரெண்டாவது விஷயம். சக்திகளை பிரதிபலித்து ஈர்த்தக்கூடிய சக்தி ரெண்டு பேருக்கு உண்டு.
நாய்களுக்கும் உண்டு. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நாய் கண்ணில் நீங்கள் படக்கூடாது நியாயமாக. நாய்க்கு வந்து அந்த ஈர்ப்புத்தன்மை உண்டு. அது நல்லதோ கெட்டதோ உங்ககிட்ட இருக்கிற சக்தியை அதை எடுத்துக்கூடிய தன்மை அது பைரவருக்கு உண்டு. அதுதான் அந்த காலத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, பைரவருக்கு ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு பால் ஊற்றுவாங்க. கட்டி வச்சு தான் பால் ஊற்றுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்கள் கலப்பனை நாயை நீங்கள் வச்சுக்கிறீங்க, வீட்டில் வச்சுக்கிறீங்க, நம்ம அதை நாய் கணக்கில் சேர்த்துக்கல. அது கலப்பனை கலப்பனை தான். நம்ம சொல்கிறது நாட்டு நாய். உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை எடுத்துகிட்டு போய் கர்மாக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயம் ஒன்று, காக்கைக்கும் நாய்க்கும் அந்த தன்மை உண்டு. இவங்க ரெண்டு பேருக்குமே நீங்கள் பால் ஊற்றின்னு வந்தாவே போதும். இந்த நாய்க்கு மட்டும் பால் ஊற்றி வந்தாங்களும் விரயங்கள் கம்மியாகும். அதனால் சொல்ல வரேன், கண்ணாடி நீங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க, அது பெட்ரூமில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னாவே வேறு வேறு சக்திகள் உள்ளே வந்து மூன்றாவது மனிதனுடைய தலையீடு அதிகமாகும், தேவையற்ற விதண்டாவாதங்கள் வரும், நல்ல சக்திகள் உள்ளே வராது. வேறு இடத்துல வைங்க. கண்ணாடிக்கு தனி தன்மை உண்டு, அது சந்திரனை முழு ஆதிக்கம் பெற்ற விஷயம், அது தனி டாபிக். ஆனால் படுக்கை அறைக்குள் எக்காரணத்தை கொண்டும் கண்ணாடி இருக்கக்கூடாது,
கண்ணாடி வந்து வீட்டுக்கு வெளியில மாட்டணும்.
கண்டிப்பாக மாட்டணும். நீங்கள் எல்லாம் நிறைய பேர் பாரம்பரியமான வீட்டில் போய் பாருங்கள். நான் டீனரில் ஒரு பிரபலமான ஒரு பாடகர், இப்போ அவர் இல்லை, அவருடைய வீட்டுக்கு போயிருந்தேன். போகிற படியிலே பார்த்தீங்கன்னா நிலைக்கண்ணாடி பெருசாக வச்சுருப்பாங்க. இந்த படி ஏறும்போதே நீங்கள் முழுசாக உங்களை பார்த்து தான் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளேயே போக முடியும். நான் நினச்சிட்டேன், இந்த குடும்பம் எப்பவுமே நல்லாயிருக்கும், வாழடி வாடியான்னு பார்த்தா என்ன பெரிய பாரம்பரியமான குடும்பம். அதை நிறைய நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், ஐயா அவங்க வீட்டுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கண்ணாடி வைங்க, எதிர்மறை சக்தி உள்ளே வராது, அது ஈர்த்து அப்படியே திரட்டி விட்டுரும். எப்படி மருதாணி வீட்டுக்குள்ளே வீட்டில் என்ட்ரன்ஸ் வச்சா எப்படி எதிர்மறை சக்தி விரட்டி விட்டுருமோ அந்த மாதிரி கண்ணாடிக்கு அந்த தன்மை உண்டு. அது வீட்டுக்கு நிலைவாசலில் தாராளமாக முன்னாடி நீ வைக்கலாம், எந்த தவறு முடியாது. வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை அந்த கண்ணாடிக்கு உண்டு, தாராளமாக வைக்கலாம்.
சரி, இதுல வேற ஏதாவது விஷயங்கள் டிப்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ கண்ணாடி இந்த திசையில தான் மாட்டணும்,
திசையில் கண்ணாடி வழிபாட்டை நீங்கள் தொடரலாம், அதே பிரம்மபுத்த டைம்ல தொடரலாம்.
கண்ணாடிக்குமே கூட வழிபாடுங்கிறது இருக்கா?
இல்லைங்க, உங்களை நீங்கள் வணங்குற அகம் பிரம்மாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களை நீங்கள் உணரணும் அப்படின்னும் போது உங்கள் வேண்டுதல் இப்போ எப்படி கல் உப்பு கிட்ட நீங்கள் வச்சு வேண்டுதல் பண்ணால் நிறைவேறுமோ அந்த மாதிரி அதே பிரம்ம முகூர்த்த டைமில் கண்ணாடிக்கு உங்கள் நேருக்கு நேராக பார்த்துட்டு உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைங்க. 1 to 1 ரெண்டு பேரும் பேசுங்க. உங்கள் மானசீகமாக உங்களோட கோரிக்கையை அந்த கண்ணாடிக்கிட்ட வைங்க. சந்திரன் அட்டகாசமாக வேலை செய்வார், மனோகரனை சாந்திப்படுத்துவார், கோபதாபத்தை அடக்குவார், எதிர்மறை சக்தியை விரட்டிடுவார். உங்களை கோரிக்கை நிறைவேற்றுக்கிற வழியை அந்த கண்ணாடி காண்பிக்கும். கண்ணாடி தியானம்ன்றது சாதாரண தியானம் கிடையாது. ஒரு கட்டத்தில் கண்ணாடி தியானம் பண்ண பண்ண என்ன தெரியுமா தெரியும், உங்கள் கண்ணுக்குள்ளே உங்கள் ஆறா தெரிய ஆரம்பிக்கும். அது பெரிய டாபிக், இருக்கிறதுலே பெரிய நிலை வந்து அந்த கண்ணாடி தியான நிலை. உங்கள் ஆறா எப்போ உங்கள் கண்ணில் தெரியுதோ அப்போ நீங்கள் அந்த தன்மை இறைத்தன்மையோடு பயணிக்க ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். எல்லார் கண்ணுக்கும் ஆறா தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய சாமியார்களை பார்த்தீங்கன்னா இங்கே கருத்துக்களை வேறு மாதிரி ஒரு மாற்றி சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த சாமியார் இப்படி தூக்கி போடுறாரு, இந்த சாமியார் தூக்கி போடுறாரு, கையில் கொடுக்க மாட்டார்.
அப்படின்ற எல்லாம் எல்லாருக்கும் பரவலாக உண்டு. உண்மையை சொல்லாமல் எனக்கும் அந்த எண்ணம் உண்டு. என்ன பெரிய சாமியார் நினச்சோம், கையில் கொடுக்காம தூக்கி போகிறாருன்னு நினைப்போம். அதுக்கப்புறம் தான் இந்த துறைக்கு வந்து இந்த விஷயத்துக்கு உள்ளே வரும்போது தான் தெரியுது, அவங்களுக்கு அந்த கண்ணில் நம்மளுடைய ஆறா அவங்களுக்கு தெரிய வரும். டக்குன்னு சொல்லிடுவாங்க, நீ இந்த பிரச்சனைக்காக தான் வந்திருக்க, நீ அந்த பிரச்சனைக்காக தான் வந்திருக்க சொல்லிட்டு அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய விஷயத்தை அவங்க எப்பவுமே எனி டைம் தியானத்திலே உள்ளே ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது, உன் கர்மாவை கழித்து நீ வந்திருக்க, உன் கர்மா நீ உன்னோட விளக்குறேன்னு சொல்லிட்டு தான் எடுத்து இப்படி போடுவாங்க. நம்ம ஆறா அவங்க கண்ணுக்கு தெரியும், நம்ம நோய்வாய்ப்பட்டுருக்கோமா, கடனில் இருக்கிறோமா, வேறு எந்த கோரிக்கையாக நம்ம வந்துருக்குன்னு சொல்லிட்டு அந்த கலர் வந்து ஆறா அவங்கள கண்ணில் காமிச்சிரும். இந்த ஆறாவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் டெய்லி 1 to 1 கண்ணாடியோடு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கட்டத்தில் அகம் பிரம்மாஸ்மி என்ற மாதிரி உங்களை நீங்கள் உணரலாம்.
கண்ணாடி வந்து பார்த்து நம்ம பேசணும், கெட்ட விஷயங்கள் விலகும்னு சொல்றீங்க. ஆனா குழந்தைங்க ஒரு வயசு ஆகுற வரைக்கும் குழந்தைக்கு கண்ணாடி காட்டக்கூடாதுங்கிற.
ஆமாங்க, 6 வயசு வரைக்கும் தெய்வ குழந்தை, ஜாதகமும் பார்க்கக்கூடாது. தெரியுமா தெரியாதா? குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்காக நீங்கள் ஜாதகம் பார்க்கலாமே தவிர்த்து ஜாதக பலனை சொல்லக்கூடாது, விதி. அது செய்யக்கூடாது. ஏன்னா 6 வயது வரைக்கும் அவங்க வந்து நம்மளோடலாம் பேச மாட்டாங்க. நம்ம நினச்சி இப்போ நம்மளோட பேசுகிறாங்கன்னு. அது தெய்வத்தோடு தான் பேசின்னு இருக்கும், இறை சக்தியோடு தான் கம்யூனிகேஷனில் இருக்கும். 6 வருஷம் அவங்கள தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க இடையில இந்த பாலகிரக தோஷம், நிறைய தோஷங்கள் வரும், போகும், நிறைய விஷயங்கள் வரும் சின்ன குழந்தைங்களுக்கு. அது எல்லாமே கண்ட்ரோல் பை காட், நமக்கு கிடையாது. 6 வயது வரைக்கும் நம்ம எக்காரணத்து கொண்டு குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கக்கூடாது, மகா பாவம். ஒரு எமர்ஜென்சிக்கு அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் பேர் வைக்கிறதுக்காக நட்சத்திரம் பேரை வச்சு பார்க்கலாம். இது ஒன்று தான் சித்தர்களுக்கு சொல்கிற உத்தரவு. மற்ற எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைகள் ஜாதகத்தை 6 வயசு வரைக்கும் பார்க்கக்கூடாது விதி. பார்த்தா அது எங்களுக்கு பாவம், அவங்களுக்கு இல்லையே, எங்களுக்கு பாவம், பார்க்கக்கூடாது.
இப்ப ஜாதகம் அப்படிங்கிறதுனால கேட்கிறேன், பொதுவாகவே ஜாதகம் பார்க்கறதுக்கு எது சரியான நேரம்? எல்லா காலங்கள்லயுமே ஜாதகம் பார்க்கறாங்க, ஆனா ரொம்ப சிறப்பா இருக்கும் இப்ப பார்த்தா அப்படின்னா அது எப்போ?
பிரம்ம முகூர்த்த நேரம் தான் ரொம்ப சிறப்பான நேரம். ஆனால் இன்றைய காலத்துக்கு அது ஒத்து வருமா ஒத்து வருமான்னு தெரியல. இப்போ நான் பார்க்குற முறையும் என்னுடைய குரு பார்த்த முறையும் அதுதான். இன்னை வரைக்கும் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் கணிக்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் கணிக்கும்போது அந்த சித்தனுடைய ஞானிகளுடைய அருளாசி நம்மளுக்கு கிடைக்கும். சொல்லக்கூடிய பலனும் அவங்களுக்கு முழுமையாக போய் சேரும். கணிக்கிறதுக்கான நேரம் கடவுள் கொடுப்பார் ஒன்று. குறிப்பாக நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் ஒன்று. அதை தாண்டி ராகுகால யமகண்ட தவிர்த்து பார்க்கலாம். அந்த காலத்தில் ஈவினிங் ஆனால் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு காரணம் டெக்னாலஜி எந்த அளவுக்கு இல்லை அப்போது. ஏன்னா அவங்க எழுதணும், கணிக்கணும், நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. விளக்கு வசதியெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு அகல விளக்கு வச்சு தான் அவங்க வந்து எழுதுவாங்க, குறிப்பு எழுதுவாங்க. 6 மணிக்கு மேலே பலன் துள்ளி மரம்னா நிறைய கிரகங்கள் அவங்க கண்ணுக்கு தெரியாது. வயதானவங்க இருக்கிற நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்போ அந்த காலத்தில் இருந்தது. இந்த காலத்தில் டெக்னாலஜி வளர்ந்துச்சு. அதுக்காக எந்த நேரத்தில் வேணும் பார்க்கலாம்னா பார்க்கக்கூடாது. ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரத்தில் பார்க்கணும். இன்னொரு விஷயம் நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஜோசிகார் தானே, எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. என்னதான் நீங்கள் அவங்ககிட்ட போய் உங்கள் குறிப்பு கொடுத்தாலும் கூட உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அப்போ தான் பார்க்க முடியும். அதை நீங்கள் கொடுக்கும்போது நல்ல நேரத்தில் கொடுங்க. ராகுகால யமகண்டை தவிர்த்துட்டு அவங்ககிட்ட அந்த விஷயத்தை அனுப்புங்க. அது உண்மையிலே பலனும் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.